இந்த நிலையில்தான் ஐநா பொதுக்குழு கூட்டம் நியூயார்க்கில் நடந்து வருகிறது. இந்த கூட்டத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முதல் தெற்காசிய தலைவர்கள், மத்திய கிழக்கு ஆசிய தலைவர்கள் என்று கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக வங்கதேசத்தின் தற்காலிக தலைவர் முகமது Yunus இந்திய தூதராகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான சிறப்பு தூதுவராகவும் நியமிக்கப்பட்டுள்ள செர்ஜியோ கோரை சந்தித்து பேசினார். அப்போது Bangladesh நிலத்தால் சூழப்பட்ட நேபாளம், பூட்டான், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுடன் பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று முகமது Yunus தெரிவித்துள்ளார். ஐநா பொதுசபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பாக இந்த சந்திப்பை Yunus முடித்துக் கொண்டார். சந்திப்பில் நிலப்பரப்பால் சூழப்பட்ட நேபாளம், பூட்டான் மற்றும் இந்தியாவின் வடகிழக்கில் இருக்கும் ஏழு மாநிலங்களுடனான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதின் முக்கியத்துவத்தையும் விவரித்துள்ளார். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை பற்றி பேசுவதற்கு Yunus யார்? யார் அவருக்கு அதிகாரம் கொடுத்தது? இப்படித்தான் கடந்த மார்ச், ஏப்ரல் மாதங்களில் சீனாவுக்கு சென்றபோது தெற்காசியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை அதிகரிக்க வேண்டுமென கூறியிருந்தார்.